எல்லாருக்கும் கேக்குதா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். சைட்ல இருந்து பெரிய சவுண்டா வர வருது. பிறந்து சிறந்த மொழிகளிலே, பிறந்து சிறந்த மொழிகளே சிறந்தே பிறந்ததாம் என் தாய்மொழி வணங்கி, நான் இறந்து பிறந்தாலும் தமிழச்சியாகவே என் தாய்மண்ணில் பிறக்க வேண்டும் என்று என் தாய்மண்ணை வணங்கி கொண்டு நல்ல ஒரு தடவை கை தட்டுங்க சந்தோஷமா. இந்த மாதிரிலாம் வந்தீங்கன்னா நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருங்க. பெண்கள்லாம் நல்லா கை தட்டுங்க. பெண்கள் நல்லா ஒரு தடவை கை தட்டுங்க. பெண்கள் நல்லா கை தட்டா முடி நல்லா வளருமா? நல்லா கை தட்டுங்க. அந்த அக்கா தட்டி பார்த்துட்டு உடனே இழுத்து பார்க்குது, உடனே வளரும். ஒரு 10 நிமிஷம் கேப் கூட வேணாமா? இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் சிரிச்ச முகத்தோட ஜாலியாக இருக்கீங்க. நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. சார் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த அணியை பாருங்களேன், எங்க அணியை பாருங்க, 3 பேரும் அப்படி அழகா தங்க மாட்டம் வந்திருக்கோம். அவங்க 3 பேரை பாருங்களேன், சைஸை பாருங்க, நல்லா கார போண்டாவுக்கு கை கால் முளைச்ச மாதிரியே வந்து உக்காந்துருக்க சைஸு. டே குண்டு பயலே, உனக்கெல்லாம் எப்படிடா கல்யாணம் ஆச்சு? வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசுவேடா நீ.
அதானே மிளகா பச்சி மாதிரி இருக்கிறியான்.
மிளகா பச்சி நாங்களாவது பரவாயில்ல, மிளகா பச்சி பேர் இருந்தாலும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ண. உன் சைஸ் எல்லாம் வச்சு என்னடா பண்ணுவ நீ? சேர்ல உட்கார சொன்னா சேர் பூரா உட்காந்துருக்கான் பாருங்க அவளாம்.
அதான்
நான் கேட்கிறேன், பொண்டாட்டி சரியா சமைக்கல, பொண்டாட்டி சரியா சமைக்காம தான் வந்து உங்க 2 பேருக்கும் தொப்ப 10 அடி முன்னாடி வந்து நிக்குதா? ஊர் ஊரா சாப்பிட்றதா? ஆடா பிச்சைக்கார பயல. நானும் கேட்கறேன், பின்னாடி இந்த சைட்லயும் சரி பின்னாடியும் சரி பொம்பளை பிள்ளைங்களை கலாச்சா அப்படி ஒரு சவுண்டு. ஏன்னா ஆம்பளை புள்ளன்னு உங்களுக்குலாம் ஒரு அடக்க உடக்கம் இல்லையாடா? அடக்க உடக்கம் இல்லையா? ஆம்பளை புள்ளன்னா அடக்க உடக்கமா இருக்கணும். ஏன்னா காலங்காலமா பொம்பளை பிள்ளைங்க தான் அடக்க உடக்கமா இருக்கணுமா? ஏதாவது எழுதி வச்சிருக்காங்க எங்களுக்கு? குடும்பத்தை கட்டி காக்கிறதே பெண்கள் தான் நடுவர்களே. அப்புறம் நாங்க அடக்க உடக்கமா இருந்தா என்ன பண்ண போறோம்? நாங்க தான் நல்லா பரந்த மனசோட குடும்பத்தை கட்டி காமிக்கிறோம். இங்கே பாருங்க, ஏன் எங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லையா? பெண்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லை? இங்க இருக்கிற பெண்களே கேட்கிறேன், அக்கா எத்தனை பேர் உங்க வீட்டுக்காரோட போட்டோவை என் செல்போனோட வால் பேப்பர்ல வச்சுட்டு இருக்கமான்றவங்களாம் கை தூக்குங்க பார்ப்போம். ஒன்று அந்த அக்கா சொல்லுதான், அவனை வீட்டில் வச்சு இருக்கிறதே பெரிய விஷயம், வால் பேப்பர்ல போடி அந்த பக்கம். நாங்களே கஷ்டத்துல தாங்க இருக்கோம், அவ்வளோ பிரச்சனையில இருக்கோம். இப்போ நாங்கள் வந்து எங்களை பொண்ணு பார்க்க வரும்போது நாங்கள் ஒல்லியா இருந்தாலும் எங்களை வேணான்றீங்க, கருப்பாக இருந்தால் வேணான்றீங்க, வெள்ளையா இருந்தாலும் வெள்ளையா இருக்குங்கிறீங்க, ஹைட்டா இருந்தால் ஹைட்டா இருக்குங்கிறீங்க. ஆனால் நாங்கள் அப்படியா? எங்கள் அப்பா அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காக கருப்போ செவப்போ குட்டையோ நட்டையோ சொட்டையோ எப்படியோ கல்யாணம் பண்ணி நாங்கள் வாழல, குடும்பம் நடத்தல, நல்லா கை தடுங்க.
அதானே
நான் சொல்லிட்டு போறேங்க, ஒருவேளை உங்க புருஷ சொட்டையா இருந்தா மனசார ஏத்துக்கக்கா, மாசம் 7000 ரூபாய் மிச்சம் பண்ணலாம்.
ஏன்
மாசம் 7000 ரூபாய் மிச்சம் பண்ணலாம்.
7000? ஏன்
டிப்ஸுங்க. அந்த மனுஷனுக்கு சோப்பு தேவைப்படாது, சீப்பு தேவைப்படாது, எண்ணெய் தேவைப்படாது, மழை காலத்துல கொடை கூட தேவைப்படாது. தலையில தண்ணி பட்டுச்சுன்னா ரிட்டர்ன்ல போயிட்டு இருக்கும்.
இதை விட ஒரு சேஃப்டியான விஷயம் என்ன தெரியுமா? இந்த காக்காவை தவிர வேற எந்த காக்காவும் அந்த வடையை ஆட்டையை போடாது, பத்திரமா திரும்பி வீட்டுக்கு வந்துடும் அப்படின்ட்டு. இதுங்களாம் நம்பி வீட்டில் விட்டு வர முடியுதா? ஏங்க எங்களுக்கெல்லாம் ஆசை இருக்காதா? கல்யாணத்துக்கு முன்னாடி அவ்வளோ ஆசைங்க எங்களுக்கெல்லாம். வந்து இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர கதிர் மாதிரி ஜீவா மாதிரி ஒரு புருஷன் அமையாதான்னு ஒரு ஆசை இருக்கு. வரதெல்லாம் பாக்கியலட்சுமி கோபி மாதிரியே இருக்கு. நாளா எனக்கு கல்யாணம் ஆகி கரெக்டாக 8 மாசம் ஆகுதுங்க. இப்போ வரைக்கும் என் புருஷனை கூட்டிட்டு நான் தனி கொடுத்தன போலங்க. நல்லா கை தருங்க. தனி கொடுத்தனமே போல, போவே இல்லையே.
ஏன்?
கல்யாணம் ஆகி அடுத்த நாள் என் மாமியார் வீட்டுல காலடி எடுத்து வச்ச உடனே மாமனார் மாமியார் தனி கொடுத்து நான் அனுப்பிச்சிட்டேன்.
ஆஹா, இவங்க போல அவங்கள அனுப்பிச்சிட்டாங்க.
வயசான ஆமா, நான் எதுக்கு போயேங்க? நீங்க முதல்ல பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்களா? வந்ததுல இருந்து அப்புறம் அந்த குண்டு பையன் அந்த கருவ பையன் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்க கரிச்சு கொட்டுறாங்க. பஸ்ஸுல சொல்றாங்க, எங்கம்மா மாசமா இருக்கிற பிள்ளைங்க வந்து நின்னா ஆண்கள் தான் எந்திரிச்சு இடம் கொடுக்குது. அந்த பஸ்லயே கூட பாருங்க, பொம்பளை பிள்ளைங்க உட்கார்ற சீட்ல எல்லாம் பாருங்களேன், பெண்கள், பாவையர், பூவையர், மகளிர்னு எழுதி வச்சிருப்பாங்க. ஆம்பளை உட்கார்ற சீட்ல பாருங்களேன், திருர்கள் ஜோக்கிறது. நீங்க டிக்கெட் எடுக்காம வந்தீங்கன்னா 500 ரூபாய் ஃபைன். உங்க முகர கட்டையே அந்த மாதிரி தான். போனா போதுன்னு உங்களே வச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம். காலையில எல்லா ஆம்பளையும் எந்திரிச்ச உடனே பார்த்து இங்க இருக்க இந்த முன்னாடி இருக்கவங்க பாரு, நாங்களாம் அங்கே உங்ககிட்ட 10,000 ரூபாய் கடனை வாங்கி உக்காந்துட்டு இருக்கோம். பொம்பளை பிள்ளைங்க வந்து பேசினா மட்டும் போதும், அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க. நான் கை தட்ட மாட்டேன், போ நீ பேசு. நாங்களாம் என்ன சார் பாவம் பண்ணோம்? இந்த பிள்ளை வந்து பேசும்போது அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க 2 பேரும் வந்து பேசும்போது ஏன்னு ஒரு கை வர, இதுல பின்னாடி இருக்க பெண்களும் சேர்ந்து அப்படிதான் பண்ணுது. துரோகம், பெண்களுக்கு பெண்கள் துரோகம் பண்ணலாமாங்க? எல்லா ஆம்பளையும் காலையில எந்திரிச்சோன்னா என்ன சொல்றீங்க? இந்தாடி டீ எடுத்துட்டு வா, இந்தாடி காப்பி எடுத்துட்டு வா, இந்தாடி என் ட்ரௌசர் எடுத்துட்டு வா. எத்தனை டீ போட்டு கூப்பிடுறீங்க? பெண்கள் நாங்க டென்ஷன், இந்தாடா காப்பி.
அம்மா இங்க யாரும் அப்படி இல்லைம்மா, கத்து கொடுத்துறாது அப்படி.
சார் நாங்க அப்பெல்லாம் இல்லை சார், மாமா கோபமா இருந்தா கூட மாமா அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஓஹோ, ஆஹா, எதுக்கு?
எதுக்கு? ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க ஐயா, அன்பா மாமான்னு கூப்பிடறாள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மாங்காய் மடையன்றதை சுருக்கி மாமான்னு கூப்பிடுறோம்.
ஆஹா, இப்ப மாமான்னு கூப்பிட முடியாது இனிமே.
ஏ நான் கேட்குறேன், நாங்க சரிங்க சரியா தான் சமைக்கல, ஒருவேளை நல்லா சமைச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பொக்காயை வச்சுக்கிட்டு நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா? சொல்லறதே கிடையாது. ஜேசிபி மிஷின் மண்ணை வாரி கொட்டுற மாதிரி லபக்கு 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 லபக்குன்னு வாரி தின்னுபுட்டு நம்மளே மனசு வந்து ஏங்க சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டா போதும், நல்லதா இருக்கு அண்ணா கொஞ்சம் உப்பு போட்டுருந்துருக்கா, மூதேவி திங்கும் போதே சொல்ல வேண்டியதுதானே, தின்னுபுட்டு தான் நல்லா இருக்குன்னு எனக்கு என்னன்னா, நேத்து நடுவர்களே, நேத்து என் புருஷனுக்கு மீன் குழம்பு வச்சு கொடுத்தாங்க. மீன் குழம்பு வச்சு கொடுத்தா அந்த மனுஷன் அதுக்கே நீ திட்டுறாருக்கா.
எதுக்கு?
எதுக்கு அடிக்கவே வந்துட்டாரு. இந்த சின்ன குழந்தை இப்பதானே கல்யாணம் ஆச்சு, ஒரு பாவ பச்சை கூட பார்க்காம அதுக்கு போய் திட்டுறாரு. உனக்கு என்னடா அவ்வளவு கவலை என் புருஷனுக்கு வச்சு கொடுத்தது? நான் நல்லா தாங்க மீன் குழம்பு வச்சேன், தக்காளி வெங்காயம் வெந்தயம் எல்லாம் போட்டேன், கடைசியா அந்த மீனை போட மறந்துட்டேன்.
அது ஒரு குத்தமா?
அது ஒரு குத்தமா?
அதுக்கு போய் என்னை அப்படி திட்டிட்டே இருங்க, எனக்கு மனசே தாங்கல.
அதானே.
நான் ஆனா சார், நான் என் புருஷனை எப்படி கல்யாணம் பண்ண தெரியுங்களா? என் புருஷனுக்கு முன்னாடி என்ன அவ்வளோ பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஆ
சாதாரணமா கிடையாது, 300 பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஆ மாநாடா?
மாநாடுல 300 பேருங்க.
ஆ
300 பேருக்கு அப்படி காஃபி என்
ஆ அப்படியா?
கையாலேயே ப்ரிப்பேர் பண்ணி காஃபி போட்டு, என்ன நீங்களாம் பார்க்கறத பார்த்தா காஃபி போட தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆ
சூப்பராக காஃபி போடுவேன். காஃபி போடுறதுன்னா பெரிய கம்ப சூத்திரமா என்ன?
ஆ
பாலை நல்லா காய்ச்சி கொஞ்சம் மஞ்சள் தூளும் மிளகா தூளும் போட்டால் காஃபி ஆகிட்டு போகுது.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இது தெரியாதா எனக்கு?
காய்ச்சி மிளகாத்தூள் போட்டுற வேண்டியது, கரம் மசாலா போட்டு
அது மசாலா காஃபிக்கு சார். அந்த மாதிரி காஃபி போட்டு எடுத்துட்டு போய் கொடுத்தேன் பாருங்க, எல்லாரும் டீ காஃபி குடிச்சாங்க.
மசாலா.
இந்த மாப்பிள்ளை பையன் மட்டும் டீ காஃபி வேணாம்னு சொல்லிட்டான்.
ஆஹா,
எனக்கு ஒரே ஆச்சரியம், ஆஹா இந்த காலத்துல டீ காஃபி கூட குடிக்காத ஒரு நல்ல பையனா இருக்கானேன்னு தனியா பேசும்போது கேட்டேன், ஏங்க ஏங்க டீ காஃபிலாம் குடிக்க மாட்டீங்களா? அது கேட்டதுக்கு அவன் சொல்றான், குடிப்பேன், இப்ப குடிச்சா போத கலைஞ்சிரும் இல்லைன்றாங்க. அது நாசமா போறவன் குடியார பயலா இருக்காங்க. ஏங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தானே இதுங்க வந்தவாளம் தன்னவாளம் நமக்கு தெரிய வருது. நாங்களாம் என்ன 12 மணி
இல்லைம்மா, அப்பவே போதையில் இருந்தார் அவரு.
அப்பயே போதையில வந்தாதான் என் மூஞ்சே பார்க்க முடியும்னு வந்திருக்கான், என்ன பண்ண முடியும்?
இல்லை, ஒருவேளை மாப்பிள்ளை வந்து போதையில் இருந்தால் மொத்தம் பார்க்க முடியுமா நினைக்கிறேன்றாரு.
ஆமா, நாங்க தான் ஏங்க உங்களை மாதிரி நாங்கன்னா 12 மணிக்கு போய் டாஸ்மாக்ல நின்றுட்டு rum gin wine 5000 6000 monitor Napoleon Bacardi Old Monk Day Night Royal Scotch 1848 Attention ஏதோ ஒரு புது பிராண்ட் வந்திருக்காமே.
ஆ இவ்வளோ லிஸ்ட் இருக்கா உனக்கிட்ட? ஆ நான் எங்களுக்கே தெரியாதுப்பா அதெல்லாம்.
இதெல்லாம் நான் குடிச்சு தெரிஞ்சுக்கிட்டா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு
ம்
இவ்வளோ சரக்கு நாங்களும் அங்கே அடிக்கிறோம்.
ஆ
இவங்களா அடிச்சுட்டு இவங்களா வந்து எங்களே போட்டு அடிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எவ்வளோ கஷ்டத்தை நாங்கள் வந்துட்டு நாங்கள் பட்டுக்கிட்டு இருக்கோம். தினேசன் நான் கேட்டார், எதுக்கு பொட்டு வைக்கிறீங்க, எதுக்கு பொட்டு வைக்கிறீங்க?
ஆ
எதுக்கு சார் நாங்கள் பொட்டு வைக்கிறோம்?
ஆ
பெண்கள் நாங்கள் எதுக்கு சார் பொட்டு வைக்கிறோம்?
எதுக்கு?
புருஷன் பொட்டுன்னு போயிடக்கூடாதுன்னு பொட்டு வைக்கிறோம்.
ஆஹா, என்ன ஒரு நல்ல எண்ணம்ப்பா.
ஆமா, என்ன பண்றது, வேற வழியே இல்லை. பொட்டு வச்சாதான் நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வேற நம்புறாங்க, வேற என்ன பண்றது? நான் உடனே சொல்றேன் சார், எவ்வளோ பிரச்சனைகள். நிறைவா நான் இதை சொல்லி முடிக்கிறேன். 4 பேர் நம்ம பேச்சை கேட்கவே மாட்டாங்க வாழ்க்கையில. 4 பேர். முதல்ல நம்மளை பெத்துது, நம்ம பேச்சே கேட்காது. அதுக்கடுத்து நாம பெத்துது, அதுவும் நம்ம பேச்சை கேட்காது. மூணாவது நமக்கு வாச்சுது, அதுவும் நம்ம பேச்சை கேட்காது. நாலாவது யாரு? நாலாவது யாரு? நாம தான். என்னைக்கு நம்ம நம்ம பேச்சு கேட்குறோம்?
அதானே.
எனக்கெல்லாம் அறிவு இருந்தா இதுங்களை கல்யாணம் பண்ணியிருப்போமா?
அதானே.
இதுங்களை கல்யாணம் பண்ணி நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போமா? எங்கள் அப்பா அம்மாலாம் என்னை எப்படி வளர்த்தாங்க தெரியுமா? ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் சார், கோயிலுக்கு போனால் சாமி எப்படி சார் வந்து ஆசீர்வாதம் பண்ணோம்?
எப்படி?
எப்படி இப்படி ஆசீர்வாதம் பண்ணோம்?
ஆமா,
ஆண்கள்லாம் நல்லா கவனிச்சுக்கோங்க, கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போய் கும்பிடும்போது சாமி இப்படி ஆசீர்வாதம் பண்ணோம். எதுக்கு ஆசீர்வாதம் நினைக்கிறீங்களா? சத்தியமாக கிடையாது. மூடிட்டு அவன் வேலையை அவன் பாருங்கடா.
நீங்களாம் என்ன பண்ணுங்க, தாராளமாக உங்கள் மனைவியோட பேச்சை அமைதியாக கேட்டிங்கனாலே வாழ்க்கை உருப்பிடும். ஏன்னா நீங்கள் சம்பாதிச்சு கொடுக்கறதுனால வாழ்க்கை ஓடலை, உங்கள் மனைவி உங்களை பத்திரமா கட்டி காக்கிறதுனால தான் குடும்பமே நடக்குதுன்ற ஒரே காரணத்துக்காக. அதனால தான் ஒரு பாடல் அழகாக சொல்லியிருப்பாங்க, ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்துமென்ன, வேறென நீ இருந்தால் கண்ணம்மா வீழ்ந்து விடாதிருப்பேன். அடுத்த வரி சொல்லியிருப்பாங்க, பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, என் தேவையை யார் அறிவார் கண்ணம்மா, உன் போல் தெய்வம் ஒன்றே அறியும். வாழும்போதே உங்களுடைய தேவைகளை தெரிஞ்சு தெரிஞ்சு பண்ணி எங்களுடைய ஆசைகள்லாம் நாங்கள் மூடி இது பண்ணிடுறோம். அதனால தான் சார் கவிஞர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க, எத்தனை சொந்தங்கள் மண்ணில் வந்தும் என்ன, எத்தனை சொந்தங்கள் மண்ணில் வந்தும் என்ன, சத்தியம் சம்சாரம் அவள் சாமி அவதாரம், அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டால் பக்தி புறவாகும், அதுவே சக்தி உறவாகனு. அதனால உங்க மனைவியை மதிங்க தயவு செய்து.
ஆஹா,
குடும்பத்தை கட்டி காக்கிறது மனைவி தான். நீங்க தீர்ப்பு கொடுக்கணும் சார். கரெக்டான தீர்ப்பை நீங்க எங்க பக்கம் தான் கொடுக்கணும்னு உரிமையோட கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி வருகிற நன்றி, வணக்கம்.
பாருங்க, 300 பேர் வந்திருக்காங்க உங்களை பொண்ணு பார்க்க. கட்சியில் அந்த ஒரே ஒருத்தர் தான் மாட்டினார். ஏன்னா அவர் அப்போ போதையில் இருந்திருக்கிறார். நல்லா பேசுனீங்கம்மா, அற்புதமாக பேசுனீங்க.